இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம் யுத்தம், சண்டை, சச்சரவு, தொல்லைகள், வேதனைகள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீரின் நிமித்தம் எல்லாம் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த லெந்து காலத்திலே இன்று பல மணி நேரம் நான் உங்கள் தேவைகளுக்காக ஆண்டவரிடம் ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஆண்டவரே, என் மக்களுக்கு எனக்காக ஜெபிங்கன்னு சொன்ன விண்ணப்பம் எழுப்பின ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களுக்கு நீர் என்ன சொல்ல விரும்புகிறீர் சொல்லும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் மன்றாடிய பொழுது கொடுத்த வசனங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உங்க வீட்டில் உங்களுக்கு எதிராக இருக்கிற கட்டுகள், யுத்தங்கள், சாபங்கள் எல்லாம் முறியடிக்கப்பட போகிறது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் முதல் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. மேவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் யோசபாத்துக்கு எதிராக விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள். யோசபாத் செவனேன்னு இருக்கார். அவனுக்கு எதிராக ஒரு யுத்த கலகம் உருவாகிறது. ஒரு கூட்டம் யோசபாத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகிறார்கள். அவர்கள் சிரியாவிலிருந்து வருகிறார்கள். கூகுளில் பார்த்தீங்கன்னா சிரியா இருக்கு. பைபிளில் ஒரு நல்ல விசேஷம் என்னன்னா, பைபிளில் இருக்கிற நிறைய ஊரின் பெயர்கள் சரித்திரத்தில் இருக்கிறது. நாம் ஆராதிக்கிற நம் அருள்நாதர் இயேசு சரித்திர நாயகன். எனவேதான் கிறிஸ்துவுக்கு முன்பு கிறிஸ்துவுக்கு பின்பு என்று வேதம் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்வதைப் போல சரித்திரமும் அவ்வாறே வனையப்பட்டிருக்கிறது. இந்த யோசபாத் என்ன பண்ணா, தனக்கு எதிராக பிரச்சனைகள் வருகிறது, தனக்கு எதிராக துன்பங்கள் வருகிறது, இந்த போருக்கு அவன் தயாராக இல்லை, அவன் சண்டை வேணாம், சமாதானமா இருக்கணும்னு விரும்புகிற ஒரு நல்ல மனிதன்.
அந்த மனிதர் என்ன பண்றார்? 2 நாளாகமம் 20:3 யோசபாத்து கர்த்தரை தேட ஒருமுகப்பட்டு யூதாவெங்கிலும் உபவாசத்தை அறிவித்தார். எல்லாரும் வாங்க, நம்ம தேசத்திற்கு எதிராக சிரியாவிலிருந்து படைகள் புறப்பட்டு விட்டது. நமக்குன்னு யார் இருக்கிறார்? இயேசு தானே இருக்கார். ஒருமனப்பட்டு ஜெபிக்கணும். அவ்வாறு ஒருமனப்பட்டு ஜெபிப்பீர்களேயானால் நம்ம யுத்தத்தை கடவுள் பார்த்துப்பார் என்று சொல்லி ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறார். இதைதான் அப்போஸ்தலர் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. All with one accord continued steadfastly in prayer and supplication along women and with Mother Mary. அப்போஸ்தலர் நடவடிக்கை 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் எவ்வாறு 2 நாளாகமம் 20:3 ஒருமனப்பட்டு ஜெபித்தார்களோ அவ்வாறே அங்கும் ஒருமனப்பட்டு ஜெபித்தார்கள். எல்லாரும் ஒரே மனதோடு ஒரே எண்ணத்தோடு இயேசுவோடு ஜெபித்தார்கள். எல்லாரும் இருந்தாங்க, பெண்கள் இருந்தாங்க, ஆண்டவரின் தாயாரும் இருந்தார்கள். ஒருமனப்பட்டு ஜெபித்தார்கள். அடுத்து 2 நாளாகமம் 20:4 இவ்வாறு சொல்கிறது, யூத ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயம் தேட கூடினார்கள். யூதேயாவில் உள்ள எல்லா பட்டணங்களிலிருந்தும் கர்த்தரை தேட வந்தார்கள். யூத ஜனங்கள் கர்த்தரிடத்தில் சகாயம் உதவி தேட வந்தார்கள். யூதேயா எல்லா பட்டணங்களிலிருந்தும் கர்த்தரை தேட வந்தார்கள். அவர்களுக்கு தெரியும், கர்த்தர்கிட்ட போனா நமக்கு நல்லது நடக்கும், வேற எங்க நடக்காது. இதைதான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55 அதிகாரம் 6-7 வசனங்கள் சொல்லுகிறது. Seek the Lord while he may be found, call on him while he is near. ஆண்டவரை தேடுங்கள், கண்டடைவீர்கள். அவர் அருகில் இருக்கும் பொழுதே நீங்க அவரை தேடிடுங்க.
ஆண்டவர் எப்ப உங்க அருகில் இருப்பார்? நீங்க உபவாசத்தோடு ஜெபத்தோடு பாவம் இல்லாமல் பவித்திரமாக ஆண்டவரை தேடினீங்கன்னா ஆண்டவர் உங்களோடு இருப்பார். எவ்வளவு ஒரு நல்ல காரியம் பாருங்க. ஆண்டவர் உங்களோடு இருந்தால் நடக்கும் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அப்படி அற்புதங்கள் நடக்கும் பொழுது நீங்க கூட்டத்தை பார்த்து பயப்பட மாட்டீங்க. உங்களுக்கு எதிராக 10 பேர் 15 பேர் கலகம் பண்ணுவாங்க, அதை பார்த்து பயப்பட மாட்டீங்க. நீங்க தனியா இருப்பீங்க. உங்களுக்காக உங்க தாய், உங்க சகோதரி, உங்க சகோதரியின் பிள்ளைகள் யாரு வேண்டுமானாலும் உங்களுக்கு எதிராக கலகம் பண்ணலாம். நீங்க திரளான கூட்டத்தை பார்த்து பயப்படாதீங்க. பெரியப்பா பிள்ளைங்க, சித்தப்பா பிள்ளைங்க யார் வேணா உங்களுக்கு எதிராக கலகம் பண்ணலாம், பயப்படாதீங்க. நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்துவீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களுக்காக இருப்பார். 2 நாளாகமம் 20:15 இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் அந்த திரளான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. அன்று யோசபாத்தும் அந்த யூதாவில் உள்ள எல்லா ஜனங்களும் ஒருமித்து ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம், யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உங்களிடம்தான் இருக்கிறது என்று ஆண்டவரை பார்த்து அவர்கள் ஜெபித்து கண்ணீர் விட்டு வேதனையோடு அழுத பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், திரளான கூட்டத்தை பார்த்து பயப்படாதே, கலங்காதே என்று சொல்லி, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. இதைதான் யாத்திராகம புத்தகம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது. நீங்க சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகள் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்து கேட்கிறவர் நம் தேவன். எனக்கு எதிராக சில கலகங்கள் வந்த பொழுது கர்த்தர் கவனித்து கேட்டார். என்ன கலங்கடிக்கணும்னு நினைச்சவங்க கலங்கி போயிட்டாங்க. என்ன கலங்கடிக்கணும்னு நினைச்சவங்க துன்பப்பட்டு போயிட்டாங்க. என்னடா எது பண்ணாலும் இவன் நல்லா இருக்கானே. ஏன்னா நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
அடுத்து பாருங்க, 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எந்த மக்கள் பயந்து எப்படி இந்த மேவா புத்திரர், இந்த அம்மோனிய புத்திரர் இவர்களுக்கு எதிராக போராடுவோம் என்று பயந்தார்களோ அவர்களுக்கு தேவன் சொல்லுகிறார், நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உபாகம புத்தகம் 31:8, Deuteronomy 31:8, The Lord himself goes before you. He will never leave you nor forsake you. ஆண்டவர் சொல்படி கேட்டு நீங்களும் நானும் நடப்போமேயானால் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக போவார். அவர் உங்களை விடுவதில்லை, கைவிடுவதில்லை. 2 நாளாகமம் 20:22, அவர்கள் பாடி துதி செய்து தொடங்கிய போது, அவங்க பாடுறாங்க, துதி செய்யறாங்க, தொடங்கின பொழுது இந்த அபுதாவுக்கு விரோதமாக வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரும், நல்லா கவனிங்க, இந்த யோசபாத்துக்கு எதிராக வந்த புத்திரர் அம்மோன் புத்திரர் மேவாப்பியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு எதிராக, ஒருவர் ஒருவருக்கு எதிராக தேவன் யுத்தம் பண்ண ஆரம்பித்தார். அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். யாரு யோசபாத்துக்கு எதிராக காரியத்தை வாய்க்க செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு யோசபாத்தை அழிக்க வேண்டும் என்று அம்மோன் புத்திரர், மேவாப்பியர், சேயீர் மலை தேச மக்கள் எல்லாரும் ஒன்று கூடினார்களோ அவர்களுக்குள்ளே கர்த்தர் ஒருவருக்கு ஒருவர் எதிராக விரோதம் பண்ணி அவங்க அவங்களே வெட்டுண்டு கொலை செய்ய தேவன் ஆயத்தம் பண்ணினார். சங்கீதம் 21:11, Psalms 21:11 இவ்வாறு சொல்கிறது, Though they plan evil against you, they will not succeed. அவர்கள் உனக்கு எதிராக தீமையை செய்ய நினைத்தாலும் கூட அவர்கள் அதில் வெற்றி பெற முடியாது. இந்த யோசபாத்துக்கு எதிராக தீமையை செய்ய வேண்டும், யோசபாத்தின் ராஜ்யத்தை பிடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவனை அழிக்க புறப்பட்ட மக்கள் அழிந்து போனார்கள். எப்படி? யோசபாத் ஆண்டவரை பிடித்து கொண்டான். நீங்களும் கூட இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொள்வீர்களே ஆனால், அப்பா பிதாவே, டாடி, எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே, எனக்கு பிரச்சனை இருக்கு, எனக்கு பண தேவை இருக்கு, என் பண தேவையை என்னால் தீர்த்து வைக்க முடியவில்லை, எனக்கு வீடு வேணும் டாடி, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும் டாடி, எனக்கு விற்க முடியாத இடங்கள் விற்கணும் டாடி, என் மகன் மகள் திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது டாடி என்று சொல்லி இந்த டாடி கிட்ட நீங்க அழுது கதறுவீர்களே ஆனால் உங்கள் யுத்தம் நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். எவ்வாறு யோசபாத்தோடு கர்த்தர் இருந்து யோசபாத்திற்கு ஜெயத்தை கொடுத்தாரோ அதே தேவன் உங்களுக்கும் ஜெயத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். யோவான் 8:58 சொன்னார் இல்லையா, இயேசு அபிரகாம் உருவாவதற்கு முன்னரே நான் இருந்திருக்கிறேன். இயேசு அபிரகாம் உருவாவதற்கு முன்னரே இருந்த இயேசு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாவதற்கு முன்னரே இயேசு அறிந்திருப்பார். ஏனென்றால் உங்க தாயின் கருவறையில உங்களை உருவாக்கினவர் இந்த இயேசு, என்னை உருவாக்கினவர் இந்த இயேசு. உங்கள் தேவைகளை என் தேவைகளை அறிந்திருக்கிறார் இந்த இயேசு. எப்படியாவது இந்த இயேசு உங்களுக்கு வேண்டிய உதவிகளை, உங்களுக்கு வேண்டிய சகாயங்களை கண்டிப்பாக செய்வார், நிச்சயமாக செய்வார். உமா, நீ அழுது கொண்டிருக்காதே, நீ அழுவது ஆண்டவருக்கு பிடிப்பதில்லை. ஷீபா என்கிற சகோதரி வஞ்சிக்கப்பட்ட ஆவினாலே அலை கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அலை கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற அவள் வீட்டிலே நடக்கிற யுத்தங்கள் இயேசுவின் பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீர்களேயானால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் மகளின் திருமணத்தை நடத்த போகிறேன் மே மாதம் 18ஆம் தேதி என்று சொல்லி நாள் குறித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற சகோதரனை தேவன் ஆசீர்வதிக்கிறார். திருமணம் நல்லபடியா நடக்கும். என் பேரன் கேன்சர் நோயினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான், சிறு வயது பிள்ளை என்று கதறிக்கொண்டிருக்கிற தாத்தா பாட்டி கோயில் கோயிலா போயிட்டு இருக்கவங்கள இயேசு நோக்கி பார்க்கிறார்.
பரிபூரண சுகத்தை இயேசு கட்டளை கொடுக்கிறார். விசுவசித்தால் ஆமென் என்று சொல்லி சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் போய்விடும் ஆசீர்வாதம். யோசபாத்து சுதந்தரித்துக் கொண்டான். யூதா தேசம் எங்கிலும் மக்களை அழைத்து உபவாசம் இருந்து ஆண்டவர் கொடுத்த அருட்கொடைகளை ஆமேன் என்று சொல்லி சுதந்தரித்துக் கொண்டான். நீங்களும் சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். ஜெரார்ட், உன் தேவைகளை ஆண்டவர் சந்திக்கிறார். ரொசாரியோ, உன் துன்பத்தை ஆண்டவர் அறிவார். உன் கஷ்டங்களை ஆண்டவர் அறிவார். ஆண்டவர் உன்னை கண்ணோக்குகிறார். என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.